அனைவருக்கும் கவிஞர் திகோவின் அன்பான வணக்கம். கவிதையின் பெயர் பணமே பகை. நிலையான உலகில் நிலையில்லாதது வாழ்க்கை. பாசம் செய்யாததை பணம் செய்யுதடா. ஒரு காகிதம் அச்சுக்கரை படிந்தால் அதற்கு பெயர் பணம். வாழ்க்கையில் கரை படிந்தால் அவன் ஒரு நடைப்பிணம். எதிரியை கூட நம்பு, ஒரு பொழுதாயினும் அவனுள் இரக்கம் இருக்கும். துரோகத்தை மட்டும் ஏற்காதே, அவனுள் விஷச்செடிகள் முளைத்து கொண்டே இருக்கும். இவ்வுலகில் யார் நல்லவன் யார் கெட்டவன் என பிரித்து பார்க்காதே. நல்லவனுக்குள் ஒரு கெட்டவன் உறங்கிக் கொண்டிருப்பான். கெட்டவனுக்குள் ஒரு நல்லவன் புதைந்து கொண்டிருப்பான். பகைவனை கூட உறவாடி பங்காளியாக்கு. ஒருபோதும் பணக்காரனை உறவாக்கி பகையாளியாக்காதே. பணம் இருப்பவன் இங்கே குணத்தை தேடுகிறான். குணம் இருப்பவன் பணம் எங்கே என தேடுகிறான். விலையில்லா அன்பிற்கும் விலை தேடுவார்கள். வீண் பேச்சு சண்டைக்கு விதையிடுவார்கள். பணம் பத்தும் செய்யுமடா. காரணம் காசேதான் கடவுளடா. அந்த கடவுளுக்கும் இது தெரியுமடா. காரணம் காசேதான் கடவுளடா. இந்த கவிதை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.